Oru kadha solren kelunga. Kadha solrathu நான் தான் RJRJZeenath. ஒரு துறவி இருந்திருக்கார். அவர் நிறைய ஊருக்கு போயிட்டு வருவார். அப்படி ஒரு நாள் ஒரு ஊரில் வந்து தங்கியிருக்காரு. மக்கள் கூட்டம் கூட்டமாக அவர் வந்திருக்கிறத கேள்விப்பட்டு அவரை வணங்கி வழிபட்டு அவருடைய வழிகாட்டுதல்னால வார்த்தைகளால் நிறைவடைஞ்சு போகிறாங்க. ரொம்ப சந்தோஷமும் படுறாங்க. ஆனால் ஒரே ஒரு மனுஷனுக்கு மட்டும் அந்த துறவி மேலே ஒரு கோபம். அவருடைய புகழ் அவனுக்கு வெறுப்பை கொடுத்துச்சு. அவரை எப்படியாவது மட்டம் தட்டி ஏளனப்படுத்தணும்னு நினச்சிக்கிட்டு தன்னுடைய உள்ளங்கையில் ஒரு பட்டாம்பூச்சியை வச்சு ஒழிச்சுக்கிட்டு தன்னோட கைகளை முதுகுக்கு பின்புறம் மறைச்சிக்கிட்டு துறவிக்கு முன்னாடி போய் நிற்கிறான். ஐயா, உன்னை ஞானின்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. என் கையில் ஒரு பூச்சி இருக்கு, அது உயிரோட இருக்குதா இல்லை செத்துருச்சாங்கிறத கண்டுபிடிச்சு சொல்லி பார்க்கலாம் அப்படின்னு அவர்கிட்ட சவால் விடுறான். பூச்சி செத்துருச்சுன்னு சொன்னால் அதை உயிரோட காண்பிக்கிறதுக்கும், பூச்சி உயிரோட இருக்குன்னு சொன்னால் அதை உள்ளங்கையிலே நசுக்கி சாகடிக்கவும் அந்த மனிதன் நினைச்சிட்டு இருந்தான். அதை எப்படியோ துறவி வந்து புரிஞ்சுக்கிட்டாரு. அந்த பூச்சி உயிரோட இருக்கிறதும் இறந்து போறதும் உன் கையில தான் இருக்கு அப்படின்னு சாதுரியமா மறுமொழி சொன்னார். இந்த பதிலை எதிர்பார்க்காத அந்த மனுஷன் ரொம்ப தடுமாறி தான் போயிட்டான். அவனால அடுத்து ஏதுமே பேச இல்லாத நிலை ஏற்பட்டதுனால வெட்கப்பட்டு தலை குனிஞ்சு தோல்வியை தழுவிட்டான். அந்த துறவி போல நாமளும் பல நேரங்கள்ல சூழ்நிலை கைதிகளாக தடுமாறும் நிலை ஏற்பட்டாலும் அதை சாதுரியமா சமாளிச்சு சரிவுகளை சரி செஞ்சுக்கணும். அப்பதான் நம்மளுடைய வாழ்க்கைக்கு நாம சொந்தக்காரங்களா இருக்க முடியும். அதை தவிர்த்து ஏளனங்களை கண்டு கலங்கி நின்னா சூழல்களோட வெற்றியில நாம கண்டிப்பா தோல்வி அடைஞ்சுதான் போவோம். ஸோ இதை மட்டும் மனசுல வச்சுக்கோங்க. என்றைக்குமே சூழ்நிலை கைதிகளா மாறிடாதீங்க. என்ன நான் சொல்றது, கண்டிப்பா கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம ஆர்ஜே ஜீனத்தை லைக் அண்ட் ஃபாலோ பண்ணிடுங்க. மீண்டும் இதே மாதிரி இன்னொரு கதையில சந்திக்கலாம். நன்றி.